Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்தியான கேழ்வரகு அடைய நல்லா சாஃப்டாக அதே நேரத்தில் நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பெரிய பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் புது மாவாக இருக்கணும். அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உதிரி உதிரியாக சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல இது எல்லாத்தையுமே சேர்த்து கையாலேயே உப்பு எல்லா பக்கமும் பரவுற மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்காம கை பொறுக்கிற அளவுள்ள வெது வெதுப்பான சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்தாதான் அடை கொஞ்சம் நேரம் ஆகி சாப்பிட்டாலும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும், காஞ்சி போகாமல். அதே மாதிரி அடை மாவு பிசையும் போது ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிசையாமல் கொஞ்சம் இலகலாக பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அடை சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அடை சுட வேண்டிய மாவை கொஞ்சம் உருட்டி கையில் எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாவை சேர்த்துக்கோங்க. லேசாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு தட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் தட்டி விட்டதுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் மட்டும் வச்சு நல்லா வேக விடுங்க. அந்த மாதிரி பொறுமையாக வேக விட்டால் தான் அடை கருகிடாமல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். மேலே இந்த மாதிரி லேசாக கலர் மாறினதுக்கு அப்புறமா இப்போ அடையை நாம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் அடுப்பை நல்லாவே குறைச்சி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. அடை வேக வேக நமக்கு முருங்கைக்கீரையோட வாசனை ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடை ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட இதை சாப்பிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை வாசனையோட அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை அடையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.